இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. பாப்பாவை ஈவினிங்காக கோயில் கூப்பிட்டு போகலான்னு பிளான் போட்டிருந்தோம். அதனால் கிளம்பியாச்சு. இது ஸ்ரீ பாப்பாவோட இன்னொரு புது ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு அப்படியே ஒரு கோல்டு தோடு தான் எடுத்திருந்தோம் ஸ்ரீ பாப்பாவுக்கு. இந்த கோல்டு வந்து பர்த்டே கிஃப்டாக என் தம்பி தான் வாங்கி கொடுத்துருந்தான். சூப்பராக இருந்துச்சு இந்த கோல்டு தோடு. இது வந்து காது குத்துறப்ப இந்த கோல்டு தான் தேடிட்டு இருந்தோம். அப்போ கிடைக்கலையா, ஒரு குண்டு வச்சு அழகாக கீழே தொங்கிட்டு இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு. அப்படியே கிளம்பிட்டு இந்த மேடம் இப்போ புதுசாக ஒரு பழக்கம் கற்றுருக்காங்க. நான் முன்னாடி தான் நின்றுட்டு தான் வருவேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மாரியம்மன் கோயில் தான் போனோம். அங்கே போய் சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சாய்பாபா கோயில் கிளம்பியாச்சு. போன உடனே எல்லாரும் கேட்டது ஏன் இவ்வளோ நாளாக வரல, ஏன் இவ்வளோ நாளாக வரலன்னு தான் கேட்டிருந்தாங்க. அப்படியே போய் பின்னாடி வந்து மகாலட்சுமியையும் பார்த்துட்டு கார்த்திகைன்றனால அங்கே பூஜையும் நடந்துட்டு இருந்துச்சா முருகருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு மகாலட்சுமிக்கு வந்து ஸ்ரீபாப்பா கையிலே வாழைப்பழம் கொடுக்க சொன்னோம். அவள் வந்து ரொம்பவே பயந்தா, டக்குன்னு கையை வேற கடிக்க வந்துடுச்சு. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.